அந்த சம்பவம் தொடர்பா நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? அங்க என்ன மாதிரி விஷயம் நடந்து கொஞ்சம் நேர்ல
பெட்ரோல் மேடம்.
இல்லை, அவங்க நான் எல்லாரையும் போய் பார்த்தேன். அவங்க சொல்கிறது வந்து, அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்தவங்கன்னு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்தவங்கல்ல, ஒரு 3 பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்தில் வந்திருக்காங்க. மற்றவங்க எல்லாமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியாக, அதனால அவங்க அந்த ரூட்டில் வந்திருக்காங்க. சிலர் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா, அந்த ரோட்லேயே சைடில் நிறைய சந்துகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 வீடுகள் இருக்குது, சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க. அங்கே உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான், அது வழியாக தான் அவங்க வெளில போகணும் வரணும். அந்த வழியாக நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவங்க காம்பவுண்டுக்கிட்டே நின்று வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஒரு செகண்டு வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது, ஒரு செகண்டு வந்து லைட்டு கட்டாச்சாம். அந்த லைட்டு கட்டாகி ஆன் பண்ணுறதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ஏறி மேலேருந்து அந்த கொட்டகையெல்லாம் சரிஞ்சு நிறைய கல்லெல்லாம் விழுந்ததுன்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு. ஆஃப் ஆகி ஆன் பண்ணுறதுக்குள்ள ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள என்னென்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு விதத்தில் பார்த்தாக்க இது நடந்திருக்கதே அவங்க சொல்றதுலேருந்து பார்க்கும்போது அது விசாரிச்சாதான் நிறைய விஷயங்கள் வரும்.
திமுக இதுல அரசியல் செய்துன்னு சொல்றாங்க.
மேடம் மேடம் இங்க
அது
அது மட்டும் இல்லை, இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, இந்த சம்பவம் வந்து கரூர்ல நடந்தது. அதனால கொஞ்சம்
மேடம் அதே போல இந்த
அந்த
அமைச்சர்
ஏதாவது கள்ளக்குறிச்சியில வந்து
1.5 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனேன். அப்பதான் கொண்டு போய் பாடியை வச்சுட்டு வர்றாங்க. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இன்னொரு விஷயம்,
இந்த கள்ளக்குறிச்சி நான்
40 பேர் இது வரைக்கும் ஆயிருக்கு.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் காரணம்னு இணையதளத்துல இப்ப பரவிட்டு இருக்கு. அதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நடந்திருக்கிறத பார்க்கும்போது அவங்கெல்லாம் சொல்கிற அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறதையெல்லாம் பார்க்கும்போது திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறது எல்லாம் நல்லா போணுச்சுன்னா லைட் ஆஃப் ஆச்சு, ஆஃப் ஆகி திரும்ப கரண்ட் வர்றதுக்குள்ள எல்லாருமே 30 40 பேர் 50 பேர் ஏறி போகிறாங்க. ஒருத்தர் நான் பார்த்து பேசுகிறேன், அவர் ஆட்டோ டிரைவர். அவர் சவாரி எடுத்துக்கிட்டு ஆட்டோ வந்தவர் நிறுத்தின்னு இருக்காரு ஓரமாக. அவர் கண்ணு முன்னால் 1.5 வயசு குழந்தை அப்படியே மிதிப்படுது. அப்போ அவர் போய் தூக்கியிருக்காரு, அவரும் சேர்ந்து இதாயிட்டாரு. அந்த பிள்ளைக்கு வாயில எல்லாம் நுர தள்ளி அங்கே அவர் கையிலேயே இறந்துருச்சாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இது வந்து இதில் என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஏஜென்சியை வச்சு விசாரிச்சாதான் அது நல்லா இருக்கும்.
இதே
உண்மை தெரிய வரும்.
ஒரு நபர் ஆணையம் மேம், ஒரு நபர் ஆணையம்.
இதே பவர் கட் வந்து அமித்ஷா வரும்போது பவர் கட்.